ஹாய் குட்டீஸ், இப்ப நம்ம வண்ணங்கள் பத்தி பார்க்க போறோம். கருப்பு,
கருப்பு,
வெள்ளை,
வெள்ளை,
பச்சை,
பச்சை,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
நீலம்,
நீலம்,
மஞ்சள்,
மஞ்சள்,
ஊதா,
ஊதா,
இளஞ்சிவப்பு,
இளஞ்சிவப்பு,
சிவப்பு,
சிவப்பு,
கருநீலம்.
கருநீலம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதாவது ஃபீட்பேக் இருந்தா தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.